வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, ஆவணி மாத பிறப்பில் இந்த கந்தன் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். நான் உன்னோடு இன்று பேச நினைக்கின்ற விஷயம் என்னவென்று கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை பெருமகிழ்ச்சி அடைவாய். நீ கேட்பதற்கு முன்பாக என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த வார்த்தைகளை நீ கேட்டால் போதும். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ எப்பொழுதும் கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கென மாறுவதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். என் குழந்தையே, எந்த நொடி என்ன நடந்தது என்று எல்லாம் நினைத்து இனி வருந்துவதற்கு ஒன்றுமில்லை. இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பது மட்டுமே நிரந்தரமானது. நன்றாக வாழ்ந்தால் பத்து பேர் பொறாமைப்படுவார்கள். நீ கஷ்டப்பட்டால் பத்து பேர் ஏளனமாக பேசுவார்கள். எப்படி வாழ்ந்தாலும் இந்த உலகம் குறை சொல்லும். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று பார்க்காமல் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து கொண்டு நீ போயிட்டே இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நின்று இங்கு ஒவ்வொருவரினுடைய கேள்விகளுக்கும் பதில் சொல்லிக் கொண்டோ அல்லது ஒவ்வொருவரின் வார்த்தைகளுக்கும் தேவையில்லாத எண்ணம் கொண்டோ நீ நிற்க நினைக்காதே. என் குழந்தையை, எப்பொழுதும் சில பிள்ளைகள் கேட்பது என்ன தெரியுமா? பரம்பொருளான என் அப்பனிடத்தில் சில பிள்ளைகள் கேட்கிறார்கள், என்னை படைத்த பரம்பொருளை, நீ தூங்கும்போது பிறந்தவனோ நான்? கஷ்டம் மட்டும் எதற்கு என் வாழ்க்கையில் இருக்கின்றது? இனியும் கஷ்டத்தை தாங்கும் சக்தி இல்லை. உன் ஆசை போல் அமையட்டும் என் வாழ்வு என்று சிலர் சொல்கின்றார்கள். என் அப்பன் அந்த ஈசனிடத்தில் இது போன்ற பிள்ளைகள் சொல்லும் பொழுதெல்லாம் உண்மையில் என்ன தெரியுமா அந்த நேரத்தில் உணர வேண்டும். என் குழந்தை, நிச்சயமாக சில விஷயங்களை நாம் எப்பொழுதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தெய்வம் எதையும் காரணமில்லாமல் நம் வாழ்க்கையில் நடத்தவில்லை என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எதையுமே நம் வாழ்க்கையில் தெளிவில்லாமல் நமக்கு கொடுக்கவில்லை என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் தெய்வத்தின் பாதத்தில் அத்தனையையும் ஒப்படைத்துவிட்டு நீ உன்னுடைய கடமைகளை சரியாக செய்து கொண்டிருந்தால் அது போதும்.
இறைவனிடத்தில் நீ கேட்கின்ற விஷயங்கள் எல்லாம் இரண்டுதான் இருக்க வேண்டும். இறுதி மூச்சு உள்ளவரை என் உழைப்பில் நான் சாப்பிட வேண்டும் என்பதும், இன்னொருவருக்கு பாரமாக இருக்கும்படி பெரிதாக வியாதிகள் எதுவும் கடைசி காலத்தில் வந்துவிடக்கூடாது என்பதும் உன்னுடைய வேண்டுதலாக இருக்குமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீ தெரிந்து கொண்டாய் என்றுதான் அர்த்தம். இந்த வாழ்க்கையின் யதார்த்தம் என்னவென்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் வாழத் தொடங்கிவிட்டாய் என்பதுதான் அர்த்தம். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு உன் முன்னால் நின்று நான் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான மனத்தெளிவு என்பது நிறைந்திருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான மகிழ்ச்சி ஒவ்வொரு நொடியிலும் உன்னை மீண்டும் மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்றாலும் ஏது கொடுத்தது என்றாலும் அதிலிருந்து மீண்டும் மீண்டும் நீ உனக்கான சந்தோஷத்தை பெற போராடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்ட நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாமல் மனது மகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். இனி உனக்கு எப்பொழுதும் நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி எப்பொழுதும் நான் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் ஒப்படைக்க அத்தனை விஷயங்களும் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வழிநடத்த வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் வருந்தி விடாதே. எதற்காகவும் மனம் கலக்கம் கொண்டு நிற்காதே. உன்னை சுற்றி என்னாலும் நான் வரும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் எதையும் நீ தொலைக்காதே. உன்னை சுற்றி நான் வந்து தருவது உனக்கு வேண்டியபடி அத்தனை உண்மைகளையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் வரை, உனக்காக என்றும் என்றென்றும் நான் பயணிக்கும் வரை என் குழந்தை நீ எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காமல், எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடாமல் மகிழ்ச்சியோடு நீ முன்னேறி சென்று கொண்டே இரு.
நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும். நீ கலங்கி நிற்கின்ற நேரங்களில் உன்னை வேண்டும் என்றே பதம் பார்க்க நினைக்கின்ற இந்த உலகில் நீ எப்பொழுதும் எதையும் நினைத்து வருந்தி வேதனைப்படாதே. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் சூழ்ச்சிகளுக்குள் உன்னை சிக்க வைக்க நினைப்பதும் தேவையில்லாத மனபாரங்களை நீ தூக்கி சுமக்க வேண்டும் என்று நினைப்பதும் அவர்களின் எண்ணமாக இருக்கிறது. இந்த நேரம் எதையும் விட்டுவிடாது என் பிள்ளை. உனக்கு வேண்டிய மாற்றத்தை நீ தெரிந்து கொள். என் குழந்தையை, எப்பொழுதும் எல்லா விஷயங்களையும் நாம் எந்த நிலையிலும் மற்றவர்களிடத்தில் இருந்து ஏமாந்து விட்டோம் என்ற ஒரு நிலை மட்டும் வந்துவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் எது கிடைத்தாலும் நாம் அத்தனையிலும் நமக்கான மகிழ்ச்சியை நாம் நிறைவாக பெற்றிட வேண்டும். எப்பொழுதும் நமக்கான சந்தோஷத்தை நாம் உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்தது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை தெரிந்து கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று இந்த கந்தன் உன்னை தேடி வருகிறேன் என்றால் என்னதான் நமக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருந்தாலும் அப்பன் கொடுப்பது என்பது சிறப்பானது தானே. அதைத்தான் இந்த கந்தன் உனக்கு கொடுக்க எண்ணுகின்றேன். ஆலயத்திற்கு சென்றால் தெய்வத்திடம் கேள், ஐயா இந்த உடல் உறுப்பில் நான் யார் என்ற அந்த உணர்வு மனதில் உள் மனதில் ஏற்பட்டு விட்டால் உங்கள் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றம் இந்த பிறப்பின் உண்மை விஷயங்களை அறிய வைக்கும் என்று சொல். நிச்சயமாக தெய்வம் உன்னை புரிந்து கொள்ளும். உன்னுடைய பிறப்பின் உண்மை விஷயங்களை உனக்கே தெய்வம் அறிய வைக்கும். நீ எதற்காக வாழ்கிறாய், நீ யார், உனக்குள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்பதனை எல்லாம் தெய்வம் உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, எப்பொழுதும் நீ என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று எண்ணி வருந்தாது. இனி உனக்கான நிச்சயமான நல்ல மாற்றத்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள தைரியமாக இரு. இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பியதை எல்லாம் நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய்.
உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவன் மனதில் துணிவிருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் எல்லா எண்ணங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் அப்பன் முருகன் நான் வந்து தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் கலங்காதே. அப்பன் சொன்ன சொல்லுக்கு மறுவார்த்தை கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றிகளை எல்லாம் இனி நீ காண வேண்டும். பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் நடப்பதை எல்லாம் நன்மைக்குத்தான் என்று சொல்லி நீ கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு எதற்காகவும் உன் அப்பன் உடன் வருவேன் என்பதனை தெரிந்து கொள். கந்தன் இருந்து தருகின்ற வெற்றியை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை விட்டுவிடாதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.